உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் வாழ்க்கையிலே எதிர்நோக்குகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது இடையூறுகள், இன்னல்கள், தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய குறிப்பில் நாம் எடுத்துக்கொண்ட தொகுப்பு ஆந்திர மாநிலம் ரேணிகுண்டாவில் ஒரே பீடத்தில் 5 விநாயகர் சேர்ந்து காட்சி தருகிறார். இன்னொரு குறிப்பு, மயில் மீது விநாயகர் அமர்ந்திருக்கும் காட்சியை நாம் மகாராஷ்டிராவில் உள்ள மோர்காம் என்னும் ஊரிலே காணலாம். இங்கு இவருடைய திருநாமம் மயூரேஸ்வரர். அன்பர்கள் மனதிலே இதை நிலை நிறுத்தி கணபதியை வணங்க அவர்கள் வாழ்க்கையிலே நற்பலன்களை எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 15/4/2024, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் சித்திரை இரண்டாவது நாள், சுபமுகூர்த்த தினம். இன்று சுபங்கள் செய்வது நல்லது. மதுரை மீனாட்சி சொக்கநாதர் தந்தப்பிள்ளாக்கிலே பவன், திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் விழா தொடக்கம், திருத்தணி முருகன் புறப்பாடு, சந்தான சப்தமி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9:30 10:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை. இன்றைய திதி சப்தமி மாலை 5:01 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம் நாள் முழுவதும். யோகம் அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் விசாகம்.
இன்று சந்திராஷ்டம் அடைகின்ற ராசி விருச்சக ராசி. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புத தொகுப்பிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், 12 ராசிகளுக்கு உரிய குரோதி ஆண்டு பலாபலன்களை சுருக்கமாக நாம் கேட்க இருக்கின்றோம். குரோதி tamil புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி பிறந்தது. இந்த tamil புத்தாண்டில் ராஜாவாக அங்காரகனும் மந்திரியாக சனியும் ராஜாதிபதியாக குருவும் வழிநடத்த உள்ளனர். இந்த ஆண்டு 12 ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். குரோதி tamil புத்தாண்டு சித்திரை 1 ஏப்ரல் 14 அன்று பிறக்கிறது. இந்த ஆண்டின் குரு மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்கு மே 1ஆம் தேதி பெயர்ச்சியாகிறார். சனி கும்பத்தில் ஆட்சியின் அதிபதியாக சஞ்சரிக்கின்றார். ராகு மீனத்தில், கேது கன்னியிலே சஞ்சாரித்து கொண்டிருக்கின்றன. இந்த புது வருடத்திலே 12 ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை சுருக்கமாக இங்கே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய குரோதி tamil புத்தாண்டு பலன்கள். tamil புத்தாண்டு பலன்கள் இந்த வருடம் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் எதிர்பார்க்கலாம். குடும்பத்திலே உடன் பிறந்தவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. இந்த புத்தாண்டில் உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவடைவீர்கள். இந்த வருடத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் வாய்ப்பு உள்ளது. அதனால் உங்கள் முயற்சிகளை அதிகரிக்கவும். சுபகாரியங்கள் கைகூடும். பணவரவு திருப்தியாக இருக்கும். அரசியல் உள்ளவர்களுக்கு ஏற்றம் நிறைந்ததாக, விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வருடமாய் அமையும். மேஷ ராசியினருக்கு வயது தொடர்பான சில சங்கடங்களை சந்திக்க நேரிடும். அடுத்தது ரிஷபராசி. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு tamil புத்தாண்டு குரோதியின் பலாபலன்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு அதிக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பணிபுரிபவர்களுக்கு பணியிடத்திலே சூழல் சாதகமாய் அமையும். இருப்பினும் உங்களின் வேலைகளில் எந்த ஒரு அலட்சியத்தையும் காட்ட வேண்டாம். உங்களின் பொறுப்புகள் கூடும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும்.
தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றமும் தொழில் விரிவுபடுத்த வாய்ப்பும் உண்டு. ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலே கவனம் தேவை. சிலருக்கு சர்க்கரை வியாதி, கால் மூட்டு, தொண்டை தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். அடுத்தது மிதுனம். மிதுன ராசியை சேர்ந்த tamil புத்தாண்டு குரோதியினுடைய பலாபலன். மிதுன ராசியினருக்கு இந்த tamil புத்தாண்டு பல நல்ல மாற்றங்களை தரக்கூடியதாகவும் ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவும் அமை. குடும்பம் மற்றும் பணியிடத்தில் சிறப்பாக செயல்பட முடியும். சிக்கலான நேரத்தில் அனுபவம் வாய்ந்தவருடைய ஆலோசனையை பெற தவற வேண்டாம். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான நல்ல வாய்ப்புகள் அமையும். முதலீடு செய்ய தொடர்பான விஷயத்திலே துறை வல்லுநர்களுடைய ஆலோசனை பின்னர் ஈடுபடும். பங்கு வர்த்தகத்திலே கவனம் தேவை. மிதுன ராசியினர் ரத்தம், கொழுப்பு தொடர்பான உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கும் நேரிடும், கவனம் தேவை. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு tamil புத்தாண்டு குரோதியினுடைய பலாபலன். கடக ராசியினருக்கு அஷ்டம சனியிலும் குருவின் அற்புத பலன்களும் கிடைக்கக்கூடிய வருடமாய் அமையும். கடக ராசி நேயரினுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும். பணியிடத்தில் பதவி, சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். உங்கள் குடும்ப சூழ்நிலை, நிதி நிலைமையை முன்னேற்றம் அடையும். அரசியல் சார்ந்த நபர்களுக்கு சூழல் சாதகமாக இருந்தாலும் உங்கள் கவனம் தேவை. தொண்டு மனப்பான்மையுடன் செயல்படுபவர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். திருமண பாக்கியம் உண்டு. புதிய நட்புகள் விஷயத்திலே கவனமாக இருக்கவும். சிலருக்கு தூக்கமின்மை, அஜீரணம் போன்ற உபாதைகள் தொல்லை தர வாய்ப்பு உள்ளது. சிம்ம ராசியை சேர்ந்த tamil புத்தாண்டு குரோதியின் பலாபலன்கள் இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? சிம்ம ராசியினருக்கு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல யோகமும் பண தேவைகளும் பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாக அமையும். பணிபுரிபவர்களுக்கு வேலையில் அவசரத்தை காட்ட வேண்டாம். மேல் அதிகாரிகளிடம் பொறுப்பாக நடந்து கொள்ளவும். உங்கள் அசையும் அசையாத சொத்துக்கள் வாங்கும் விருப்பம் நிறைவேறும். கடன் வாங்குதலை கொடுப்பது தொடர்பான விஷயத்தில் கவனம் தேவை. பயணம் தொடர்பான விஷயத்தில் உங்கள் பொருட்கள் மற்றும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிலருக்கு நரம்பு, பற்கள், மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் எதிர்கொள்ள நேரிடும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு tamil புத்தாண்டு குரோதி பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கன்னியா ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த tamil புத்தாண்டு ஏற்றத்தையும் புதிய மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமையும்.
தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஆண்டு என்பதால் உங்கள் முயற்சிகளை அதிகரிக்கும். பணிபுரிபவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, பண உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய வேலை தொழில் தொடங்க நினைப்பவர்கள் யோசித்து செயல்படவும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி உள்ளதாக இருக்கும். சொத்துக்கள் பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். உங்களின் நிதி நிலைமை முன்னேற்றம் தரக்கூடியதாக இருக்கும். வயிறு கண்கள் தொடர்பான விஷயத்தில் கவனம் தேவை. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு tamil புத்தாண்டு குரோதியின் பலாபலன். துலாம் ராசியினருக்கு இந்த புது வருடம் சிரமங்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். குறிப்பாக உங்கள் வார்த்தைகளில் நிதானமும் இனிமையும் கடைபிடிப்பது நல்லது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான வேலை வாய்ப்புகள் அமையும். கடினமான நேரத்தில் குடும்ப பெரியவர்களுடைய ஆலோசனையை பெற தவற வேண்டாம். பணம் பொருள் தொடர்பான கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலே கவனம் தேவை. தொழில் சார்ந்த விஷயத்திலே கடின உழைப்புக்கு ஏற்ற முன்னேற்றத்தை பெற்றிடுவீர்கள். வாகன பயன்பாட்டிலே கவனம் தேவை. அடிவயிறு தொடர்பான சில உடல் நல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு tamil புத்தாண்டு குரோதியினுடைய பலாபலன். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த tamil புத்தாண்டு பணம் சேரக்கூடியதாகவும், குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதால் காரியங்கள் அனைத்தும் சிறப்பாக நிறைவேறக்கூடிய பொற்காலமாக அமையும். உங்களின் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வும் வருமான உயர்வும் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். வீட்டிலே சுபகாரியங்கள் மனமகிழ்ச்சியை அதிகரிக்கும். உங்களின் வேலை தொழில் நல்ல வளர்ச்சி உண்டாகும். குடும்பத்தினிடையே பணியிடத்தில் யாரும் உதாசீனப்படுத்த வேண்டாம். தூக்கமின்மை, அஜீரணம், வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கும் காலம் இது என்பதால் கவனம் தேவை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு tamil புத்தாண்டு குரோதியினுடைய பலாபலன்கள். தனுசு ராசி இந்த வருடம் சங்கடங்களையும் சிரமங்களையும் சந்திக்கக்கூடியதாக இருந்தால் கவனமாக திட்டமிட்டு செயல்பட்டால் கணிசமான முன்னேற்றத்தை பெற்றிட முடியும். பணி இடத்திலே உங்கள் திறமையை நிரூபிக்க முடியும். மேல் அதிகாரிகளுடன் பொறுமையுடன் பொறுப்புடன் நடந்து கொள்ளவும். தொழில் தொடர்பான விஷயத்திலே கடின உழைப்புக்கு ஏற்ற முன்னேற்றம் சிறப்பாக கிடைக்கும். சுபகாரியங்களில் அதிக செலவு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எந்த ஒரு முதலீட்டிலும் யோசித்து செயல்படவும். வண்டி வாகன பயன்பாட்டில் நிதானமும் கவனமும் தேவை. அடி வயிறு, கழிவு உறுப்பு, இரத்த தொடர்பான உபாதைகள் ஏற்படலாம். ஜாக்கிரதை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு tamil புத்தாண்டு குரோதியுடைய பலாபலன். மகர ராசியினருக்கு இந்த வருடம் சவால் நிறைந்ததாக இருக்கும். ஏழரை சனி நடக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் உங்களின் எண்ணங்கள், இலக்குகள் கவனமாக செயல்பட்டால் எதிர்பார்த்த ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். பிறர் விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் வேலையிலே கண்ணும் கருத்துமாக செயல்படுவது நல்லது. சிலர் ஆன்மீக ஆர்வமும் ஆன்மீக பயணமும் செல்ல வாய்ப்பு உள்ளது. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் வருமான முன்னேற்றத்தை காணலாம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஆரோக்கிய தொடர்பான விஷயத்தில் பற்கள் நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு tamil புத்தாண்டு பலன்கள். குரோதி என்று சொல்லப்பட்ட இந்த tamil புத்தாண்டிலே கும்ப ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன் கிடைப்பது உங்கள் கையில்தான். உங்களின் பேச்சு செயலில் நிதானம் தேவை. பிறரை அனுசரித்து அடக்கமாக செயல்பட்டால் அனைத்து விஷயத்திலும் நன்மை உண்டாகும். பிறர் விஷயத்தில் மூக்கை நுழைக்க வேண்டாம். உங்கள் மரியாதையை காப்பாற்றிக் கொள்ளும் வகையில் செயல்படும். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். உங்கள் விலை உயர்ந்த பொருட்களும் கவனமாக பாதுகாத்து தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் முன்னேற்றத்தை சந்திக்க முடியும். உங்கள் சோம்பேறித்தனத்தை விடுவதும் அவசியம். தினமும் உடற்பயிற்சி செய்வது அவசியம். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு tamil புத்தாண்டு குரோதியினுடைய பலாபலன். மீனராசிக்காரர்கள் பிரச்சனை தொடர்ந்தால் மகிழ்ச்சி நிறைந்த காலமாகவே இருக்கும். உங்களின் தலைகணத்தை விடுத்து பணிவுடன் நடந்து கொள்வது நன்மையை தரும். பணி இடத்தில் உங்களின் பொறுப்பான செயல்பாடு மரியாதையை பெற்றுத்தரும். குடும்பத்தில் நிதானமும் பொறுமையுடனும் செயல்படும். வாழ்க்கை துணை உடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அனுசரித்து செல்லவும். புதிய ஒப்பந்தங்கள் விஷயத்தில் ஆவணங்கள் ஒரு முறைக்கு இரு முறை படிக்கவும். வண்டி வாகன பயன்பாட்டிலே கவனம் தேவை. ஆரோக்கிய விஷயத்தில் காது, மூக்கு, தொண்டை பிரச்சனை, வயிற்று தொடர்பான சில உபாதைகள் ஏற்படலாம். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.